சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி பிஎஃப் அக்கவுண்ட் இருக்கா, ரூல்ஸ் எல்லாம் மாறிடுச்சு, ரூபாய் ஐம்பதாயிரம் வழங்கப்படும், உடனே என்னன்னு பாருங்க. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் நியூஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். epfo எனப்படும் தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு கொண்டு வரும் ஒவ்வொரு திட்டங்களும் பயனுள்ள வகையில் இருக்கிறது. குறிப்பாக தொழிலாளர் பணி ஓய்வு பெறும் வரை பிஎஃப் கணக்கில் ஊழியரும் அவர்கள் வேலை செய்யக்கூடிய நிறுவனமும் பங்களிப்பு செய்ய வேண்டும். இது தவிர பிஎஃப் கணக்கில் இருக்கக்கூடிய பணத்திற்கு அரசு ஆண்டுதோறும் வட்டியும் வழங்குகிறது. அதேபோல் ஓய்வூதிய பலன்கள், காப்பீட்டு பலன்கள் என பல்வேறு பலன்களை epfo அமைப்பு தொழிலாளர்களுக்கும் அவர்கள் சார்ந்த குடும்பத்தினருக்கும் வழங்குகிறது. இந்த நிலையில் காப்பீட்டு பலன்களில் ஒரு புதிய மாற்றத்தை கொண்டு வந்துள்ளது தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு. அதாவது பெரிய அளவில் இது பலன்களா? அதாவது epfo அமைப்பின் மிகவும் முக்கியமான திட்டம் இடிஎல்ஐ எனப்படும் எம்ப்ளாயி டெபாசிட் லிங்க்டு இன்சூரன்ஸ் ஆகும். குறிப்பாக இது தொழிலாளர் வைப்பு தொகை இணைக்கப்பட்ட காப்பீடு திட்டம் என்று அழைக்கப்படுகிறது. தற்போது இதில்தான் சில முக்கிய மாற்றங்களை கொண்டு வந்துள்ளது epfo அமைப்பு. அதன்படி தொழிலாளர் வைப்பு தொகை இணைக்கப்பட்ட காப்பீடு திட்டத்தில் முன்பு இருந்த கடுமையான நிபந்தனைகள் தற்போது நீக்கப்பட்டுள்ளது. ஆகவே பல லட்சக்கணக்கான ஊழியர்களுக்கும் அவர்களின் குடும்பத்தினருக்கும் பெரிய அளவில் இது பலன்களை தரும். தற்போது தொழிலாளர் வைப்பு தொகை இணைக்கப்பட்ட காப்பீடு திட்டத்தில் வந்த முக்கிய மாற்றம் என்னவென்றால், ஊழியர்கள் பணியின் போது இறந்தால் அவர்களுடைய குடும்பத்தினருக்கு இனி குறைந்தபட்சம் ரூபாய் ஐம்பதாயிரம் காப்பீடு தொகை கிடைக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக ஊழியரின் பிஎஃப் கணக்கில் ரூபாய் ஐம்பதாயிரம் இல்லை என்றால் கூட இந்த காப்பீடு தொகை ரூபாய் ஐம்பதாயிரம் கிடைக்கும் என்று கூறப்பட்டுள்ளது. அதேபோல் அனைத்து ஊழியர்களுக்கும் குறைந்தபட்சம் ரூபாய் ஐம்பதாயிரம் காப்பீடு தொகை என நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. அதுவும் இந்த புதிய விதிமுறையின்படி ஒரு ஊழியர் பணியின் போது இறந்தால் அவரது நாமினிக்கு குறைந்தபட்சம் ரூபாய் ஐம்பதாயிரம் கிடைக்கும். ஆனால் இதற்கு முன்பு கணக்கில் ரூபாய் ஐம்பதாயிரம் இல்லாவிட்டால் நாமினிக்கு இறப்பு பலன்கள் கிடைக்காது என்று இருந்தது. தற்போது அதை தான் தளர்த்தி இருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அதேபோல் ஒரு ஊழியர் தொடர்ந்து பனிரெண்டு மாதங்கள் வேலை செய்திருந்தால்தான் இந்த காப்பீடு கிடைக்கும் என்பது இதற்கு முன்பு இருந்த விதிமுறையாகும். தற்போது நீக்கி உள்ளனர். ஆகவே தொடர்ந்து பனிரெண்டு மாதங்கள் வேலை செய்யாமல், அதாவது ஒரு வருடம் நீங்கள் பிஎஃப் பங்களிப்பு செய்யாமல் இருந்தால் கூட இந்த குறைந்தபட்ச காப்பீடு தொகை குடும்பத்தினருக்கும் கிடைக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தவிர ஒரு ஊழியர் இரண்டு வேலைக்கு இடையே அறுபது நாட்கள் வரை இடைவெளி இருந்தால் கூட இது இடைவெளியாக கருதப்படாது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதுவும் தொடர்ச்சியான சேவையாக கருதுவோம் என்று epfo அமைப்பு தெரிவித்துள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.